வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எந்த வழியில் புதையல் யோகம் கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே sani peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களை, புதையல் அப்படின்னா கடந்த காலகட்டத்தில் பரம்பரை பரம்பரையாக அல்லது ஏதாவது ஒரு மண் நிலத்தில் புதைச்சி வச்சுருப்பாங்க. அதிர்ஷ்டவசமாக யாருக்காவது அது கிடைக்கும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் புதையல் அப்படின்ட்டு இருந்தால் வழி பயணத்தின் போது தங்கம் கிடைப்பது, பணம் கிடைப்பது, அல்லது ஒரு லாட்ரி டிக்கெட்டு, அல்லது திடீர்னு ஒரு சினிமா வாய்ப்பு அல்லது அரசியல் பதவி வாய்ப்பு கிடைச்சி பெரிய அளவு பணம் பொருள் ஈட்டுவது, அல்லது நில யோகம், நிலத்தினுடைய மதிப்பு திடீரென்று உயர்ந்து அந்த நிலத்தில் பெரிய அளவு கான்ட்ராக்ட் ஒரு லாபம் பார்க்கறது, இப்படிப்பட்ட வழிகளில் வருவதுதான் உண்மையான புதையல் யோகம். அதுவும் இந்த கலியுகத்தில். அப்படி crypto currency, trading, share market அல்லது வெளிநாட்டு பணம், மறைமுகமான வேலையில் பணவரவு, இந்த வழிகளில் தான் பணமானது உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அப்படிப்பட்ட விஷயம் எந்தெந்த வழியில் அந்த மாதிரி புதையல் யோகம், பண யோகம் உங்களுக்கு வரும் அப்படின்னா, இந்த ஜோதிட சாஸ்திரப்படி இரண்டாம் வீடு, ஐந்தாம் வீடு, எட்டாம் வீடு, பதினொன்றாம் வீடு, இந்த நான்கு வீட்டு வழியில் தான் பணபரஸ்தானங்கள்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தின் வழியாகத்தான் பணமானது, புதையலானது உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன பலனை கொடுக்க போகுது, இதில் மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது உங்களுடைய மிதுன ராசிக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தில் பெயர்ச்சி அடைஞ்சு இரண்டாம் வீடான மிதுனத்துக்கு போயிடுறார். மிதுனம் என்பது இரண்டாம் வீடு, பணபரஸ்தானம். அங்கே குரு இருக்கிறார். குரு பகவான் கல்விக்காரக கிரகம். அப்போ முதல்ல படிப்பு விஷயத்தில் ஒரு கோச்சிங் சென்டர் இல்லை டீச்சிங் லைனு, இல்லை நான் டீச்சருக்கு வேலை பார்த்துட்ருக்கிறேன் அல்லது அரசாங்க வேலைக்கு நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, கல்வித்துறையில் கோச்சிங் சென்டர் இதன் மூலமாக பெரிய அளவு பணம் பொருள் ஈட்டுவீர்கள். இரண்டாவது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது இந்த குரு பகவான். தெய்வ வழிபாடு, ஆன்மீகத்துறையில் பணம் காசு பெரிய அளவு பெயர் புகழ் ஈட்டுவது உறுதி. மூன்றாவது, தங்க நகை யோகங்கள் உண்டு. தங்கம் புதுசாக வாங்குறதுக்கு நிச்சயமாக யோகம் இருக்குது, அல்லது புதுசாக கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அதே போல் அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகை மீட்டெடுப்பீர்கள் அல்லது வாழ்க்கை துணை வழியில் வரவு கிடைக்கும். நான்காவது, கண்டிப்பாக கார் வண்டி வாகனத்தால் விற்பனையால் லாபம் பார்ப்பீங்க. இதுக்கப்புறம் ஐந்தாம் வீடு, ரிஷபத்துக்கு ஐந்தாம் வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா அது வந்து கன்னி. அதில் கேது பணம் வந்திருக்காரு. ஆனால் மேற்கு அப்புறம் பயிற்சி அடைந்து சிம்மராசிக்கு பெறார். அப்போது அதனால் வரையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது மருத்துவத்துறையால் பெரிய அளவு லாபம் பார்ப்பீங்க. வெளிநாடு தொடர்பு அல்லது வேறு மதத்தவர்கள் இனத்தவர்களால் ஒரு பொருள் பணங்காசு சம்பாதிக்க வாய்ப்பு உண்டு. அடுத்து எட்டாம் வீடு.
ரிஷபத்திற்கு எட்டாம் வீடு தனுசு. அந்த தனுசுலேயும் எந்த கிரகங்களும் இல்லை. ஆனால் இரண்டில் இருக்கக்கூடிய மிதுனத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை அந்த தனுசுக்கு இருக்குது. மேலும் தனுசு குருவுடைய வீடு. அப்போது வாழ்க்கை துணை வழியில் பணங்காசு வரும், வெளிநாட்டு தொடர்பால் பணங்காசு வரும், மறைமுகமான வேலை தொழிலால் பணங்காசு வரும், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க யோகம் இருக்குது. இதுக்கப்புறம் பதினொன்றாம் வீடு ரிஷபத்திற்கு பதினொன்றாம் வீடு மீனம். அந்த மீனத்தில் மே மாதம், அதாவது மார்ச்சுக்கு அப்புறம் சனியும் மே மாதத்திற்கு பிறகு ராகுவும் இடம் மாறி போயிடுறாங்க. தனியாக சனி பகவான் உங்கள் ரிஷபத்திற்கு பதினொன்றாம் வீடான மீனத்தில் அமர்றார். அப்போது இன்சூரன்ஸ் பணம், பிஎஃப் பணம், பழைய பண வரவுகள், உங்கள் வீட்டில் கூடிய முன்னோர்கள் பெரியோர்களுடைய சொத்து பத்துகள் அல்லது அவருடைய பண சேமிப்புகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அல்லது ஊனமானவர்கள், கணவனை இழந்தவர்கள் அல்லது மனைவி இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்களுடைய தொடர்பு பழக்க வழக்கம் ஏற்பட்டு அது மூலம் பண வரவு கிடைப்பது. கல்குவாரி, கிரானைட்டு, மெக்கானிக்கல் அல்லது எலக்ட்ரிக்கல் துறைகளில் பணங்காசு கிடைக்க வாய்ப்புண்டு. அந்த வழியில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கும். வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஸோ இந்த நான் சொன்ன விஷயத்தில் துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த துறைகளின் வழியாக எப்படி ஒரு புதையல் கிடைச்சா லைஃப்பில் நீங்கள் செட்டில் ஆகலையோ அதே போல் செட்டில் ஆகக்கூடிய யோகங்கள் உண்டு. வாய்ப்பை சரியாக நீங்கள் பயன்படுத்திங்க. மேலும் பணப்பற்றாக்குறை இருக்குது, பணத்தினுடைய தேவை அதிகமாக இருக்குது, இந்த பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை எனக்கு எப்போவுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த ரிஷபராசிக்காரங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதுமே உடல் ரீதியான பித்தளை காப்பு அல்லது பித்தளை மோதிரம் போன்றவற்றை மோதிரமாக அணிந்து கொள்வது நல்லது. பித்தளையை மோதிரமாக அணிஞ்சிக்கிறது நல்லது. அதே போல் புதன் வழிபாடு, நவகிரகங்களுடைய புதனுடைய வழிபாடுகளை எப்போவுமே நீங்கள் தவறாக பண்ணுங்கள். அதே போல் பெருமாள் விஷ்ணு பகவானுடைய வழிபாடு, குறிப்பாக விஷ்ணு பகவானுக்கு சனிக்கிழமை என்ற துளசி மாலை சாற்றி வணங்குவது உங்களுக்கு பணஞ்செல்வத்தை இரட்டிப்பு மடங்காக பெருக்கித் தரும். இந்த ஒரு வழிபாடை தவறாமல் நீங்கள் பண்ணிங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.